Hi friends, welcome to Blueberries Kitchen. Blueberries கிச்சனில் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது சிம்பிளான ஒரு சைடிஷ் ரெசிபி தாங்க. அது என்னென்னா, நம்ம கடையிலேருந்து நம்ம பிரியாணி இல்லை வீட்டிலே நம்ம பிரியாணி குஸ்கா இந்த மாதிரி பண்ணும்போது அதுக்கு சைடிஷ்ஷாக நம்ம தயிர் பச்சடி வைப்பாங்களாங்க, அந்த ரெசிபி தாங்க இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிறோம். சாதாரணமாக பண்ணுறதை விட இன்றைக்கி நான் பண்ணுற மாதிரிக்க பண்ணிங்கன்னா டேஸ்ட்டு சூப்பராக இருக்குங்க. தயிர் பச்சடியில் தயிர் எது வெங்காயம் எதுன்னு செப்பரேட்டாக தெரியாதுங்க. எல்லாம் ரெண்டுமே நல்லா மிக்ஸ் ஆகி சேர்ந்துருக்குங்க. இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ இந்த பவுலில் நான் வெங்காயத்தை முதல்ல சேர்த்துக்கிறேங்க. நான் இந்த வெங்காயத்தை எந்த அளவுக்கு தின்னாக கட் பண்ண முடியுமோ அந்த அளவுக்கு நல்லா தின்னாக கட் பண்ணி வச்சுருக்கேங்க பாருங்கள். இப்போ இதில் கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கிருவோங்க. உப்பு சேர்த்துட்டு மிக்ஸ் பண்ணி ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு அப்படியே இருக்கட்டுங்க. அந்த ரெண்டு நிமிஷத்துக்குள்ளே நம்ம உப்பு போட்டதுக்கு அதுக்கு இந்த வெங்காயத்தில் இருக்கிற தண்ணியெல்லாம் நல்லா செப்பரேட்டாக விட தொடங்குங்க. வெங்காயம் நமக்கு நல்லா சாஃப்டாக கிடைக்கும். அதுக்கு தான் ஒரு ரெண்டு நிமிஷம் போதும், அப்படியே இருக்கட்டும். பாருங்களேன், நான் சொன் நான் சொன்னது மாதிரிக்காவே இதுலேருந்து தண்ணி கொஞ்சம் விட தொடங்குதுங்க. இப்போ இதை நல்லா நம்ம ரெண்டு கையும் வச்சு நல்லா பிழிஞ்சு எடுத்துக்கிறணும். பாருங்கள், உங்களுக்கு தண்ணி விழுகிறது தெரியும். பாருங்களேன், தண்ணி எவ்வளோ இருக்குன்னு. இப்போ இந்த மிக்சிங் பவுலில் கொஞ்சம் தயிர் சேர்த்துக்கிறேங்க. இது நல்ல கெட்டியான தயிர் தாங்க நான் எடுத்திருக்கேன். இது இப்போ கொஞ்சம் நம்ம பீட் பண்ணி எடுத்துக்கிறோம். இந்த தயிரில் இருக்கிற அந்த கட்டித்தன்மை ஒன்றுமே இல்லாமல் இருக்கிறதுக்காகத்தாங்க நான் அந்த மாதிரி பீட் பண்ணி எடுக்கிறது. இப்போ இதில் அந்த வெங்காயத்தை நான் சேர்த்துக்கிறேங்க. கொஞ்சம் குக்கும்பர், கொஞ்சமாக பச்சை மிளகா, கொஞ்சம் மல்லி இலை. இப்போ இதில் கொஞ்சோண்டு உப்பு சேர்த்துக்கிறேங்க. நம்ம தயிர் இதெல்லாம் சேர்த்துருக்கிறனால அந்த இதுக்கு. இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கிறோம் நம்ம. பாருங்களேன், நான் சொன்ன மாதிரி இல்லை தயிர் எது வெங்காயம் எதுன்னு உங்களுக்கு தெரியாதுங்க. அந்தளவுக்கு ரெண்டும் நல்லா சேர்ந்துருக்குங்க. இன்றைக்கி நான் பண்ண மாதிரி நீங்களும் இந்த சாலட்டை பண்ணி பாருங்கள். டேஸ்ட்டு நல்லா சூப்பராக அட்டகாசமாக இருக்குங்க. இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சின்னா மறக்காமல் Blueberries Kitchen-ஐ சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணிக்கோங்க, கமெண்ட் பண்ணிக்கோங்க. Thank you.